ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முஸ்லிம்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா ஜும்மா தினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தானே. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு டே அல்லாஹ் ஸ்பெஷலா வச்சிருந்தான். இப்போ கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சண்டேவை ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுவாங்க. அதே ஜூயிஸ் பீப்புள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சாட்டர்டே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டே வந்து அல்லாஹ் ஸ்பெஷலா கொடுத்துருந்தான் தான். ஆனா முஸ்லிம் சமூகத்துக்கு கடைசியா இறக்கப்பட்ட இந்த இஸ்லாம் சமூகத்துக்கு அல்லாஹ் சொன்னது இந்த வெள்ளிக்கிழமை தான் சிறந்த தினம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த ஜும்மா தினம் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய கடமையான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. கடமையான குளிப்பு, குசுல் எடுக்கணும், நகம் வெட்டுறது, அப்புறம் நல்ல ஆடைகளை அணிந்து கொள்றது, நல்ல வாசத்தோட இருக்கிறது, ஜும்மாவுடைய தொழுகைக்கு பயானுக்கு முன்னாடியே அந்த குத்துபாக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆஜராகி இருக்கிறது. சோ அதுக்கான நன்மைகள் எல்லாமே நமக்கு தெரியும். யூஸ்வலா ஜும்மா அப்படின்னாலே நமக்கு ஸ்பெஷல் தான். ஒவ்வொரு ஜும்மாவும் ஒரு பெருநாள் மாதிரி தான். இதெல்லாம் இருக்கணும். இந்த ஜும்மா தினத்துல நம்ம ஸ்பெஷலா ஒரு விஷயம் செய்வோம் தானே. என்ன அப்படின்னா சூரா கஹஃப ரீட் பண்ணுவோம். அது இப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா சொன்னாங்களா? சிலர் சொல்றாங்க இது சுன்னத்தான விஷயம் இல்ல, சிலர் வந்து ஆதாரம் இல்லாத ஹதீஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. எனிஹாவ் அது வந்து ஒரு நன்மை. சோ அது வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஜும்மா தினத்துல கஹஃப் சூராவை ஓதுறோம். இந்த கஹஃப் சூரா ஓதுறோமே, அதுக்கான நன்மைகள் என்ன அப்படின்றது தெரியுமா? கஹஃப் சூரா ஓதுனா அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்குமான ஒரு ஒளியா இருக்கு அப்படின்றதெல்லாம் அந்த ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடியும். ஆனா இந்த கஹஃப் சூராவை நம்ம ஓதும் போது அதுக்கான விளக்கம் என்ன, அதுல என்ன இருக்கு, ஏன் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை ஓத சொல்லியிருப்பாங்க அப்படின்றத நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? அதுல ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த கஹஃப் சூரால நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை அல்லாஹ் பேசியிருப்பான். இதுதான் குர்ஆனுடைய சென்டர்ல இருக்கக்கூடிய அத்தியாயம். ஸோ குர்ஆன்ல சென்டர்ல இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ இதுல நிறைய வரலாற்று நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுல ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் அதிகமா தெரிஞ்சிருக்கலாம், இல்ல தெரியாமலும் இருந்திருக்கலாம். அந்த நிகழ்வை பத்தி நான் சொல்றேன். குகைவாசிகளுடைய நிகழ்வு தான். குகைவாசிகள் யாரு? காஃப் அப்படின்னாலே குகை அப்படின்னு தான் அர்த்தம். சோ அந்த குகையை பத்தி தான் பேசுறான். அந்த குகைவாசிகள் யாரு அப்படின்றத அந்த அத்தியாயத்துல சொல்லியிருக்கான். அதற்காக தான் நம்மள படிக்க சொல்றாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் மறுமை நாள் நெருங்க நெருங்க தஜ்ஜால் வந்துருவான் அப்படின்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஈவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தஜ்ஜாலுடைய குழப்பத்துல இருந்து பாதுகாப்பு தேடி இருக்காங்க. அந்த மாதிரி தஜ்ஜால் வரும்போது தஜ்ஜாலை நீங்க எதிர்கொள்ள நேர்ந்துச்சு அப்படின்னா கஹஃப் சூராவோட முதல் பத்து வசனங்களையும் கடைசி பத்து வசனங்களையும் ஓதிக்கோங்க, ஓதி அல்லாஹ் கிட்ட ப்ரொடெக்ஷனை தேடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுவும் இதுவும் எப்படி கனெக்ட் ஆகுது, இந்த குகைவாசிகள் யாரு அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த வரலாற்று நிகழ்வு முந்தைய வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த முந்தைய வேதங்கள்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தூதர் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்போ இந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க. இந்த நிகழ்வுல எங்களுடைய வேதத்துல சரியா அக்யூரேட்டா என்ன நம்பர் அப்படின்னு கொடுக்கல, அப்ப நீங்க வந்து இந்த நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன கொஸ்டின் கேக்குறாங்கன்னா, குகையில இருந்த எத்தனை பேர் இருந்தாங்க, அவங்க கூட இருந்த விலங்கு என்னது அப்படின்னு கேக்குறாங்க. எத்தனை வருஷம் அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத கேக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தைய வேதங்களை படிக்காதவங்க, அப்ப அவங்களுக்கு அதை பத்தின டீட்டெயில்ஸ் தெரியாது. இப்போ இவங்களுக்கு எங்க இருந்து வரணும்? அல்லாஹ் கிட்ட இருந்து வஹி வரணும். அதே மாதிரி அல்லாஹும் அந்த வஹியை இறக்குறான். அந்த வசனங்களை தான் நமக்கு இந்த சூரா கஹஃப்ல நம்ம பார்க்க முடியுது.
இதுல அல்லாஹ் குகைவாசிகளை பத்தி சொல்றான். யார் இந்த குகைவாசிகள்? ஒரு நாட்டுல ஒரு மன்னன் இருக்கார். அந்த எந்த நாடுன்னு நமக்கு தெரியாது, எந்த மன்னனும் தெரியாது, அது தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அல்லாஹ் எதை குறிப்பிட்டு சொல்றானோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கொண்டா போதும். அதுல இருக்கக்கூடிய படிப்பினைகளை மட்டும் அல்லாஹ் நமக்கு எடுத்துக்க சொல்றான். அதனால அந்த படிப்பினைகளை மட்டும் நம்ம எடுத்துப்போம். அந்த மன்னர் என்ன பண்றான் அப்படின்னா ரொம்ப கொடுமைக்கார மன்னனா இருக்கான். தன்னை தான் வணங்கணும், தனக்கு தான் அறுத்து பலியிடணும், தான் தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்ப அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்ன அப்படின்னா, நம்ம வயசானதுக்கு அப்புறம் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி எல்லாருக்குள்ளயும் இருக்குல்ல. ஏன்னா வயசானதுக்கு அப்புறம் வந்து அல்லாஹ்வை தேடி போகலாம், வயசானதுக்கு அப்புறம் ஹஜ் செய்யலாம், எல்லா கடமையிலும் முடிச்சுட்டு ஹஜ் செய்யலாம், அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி நமக்குள்ள இருக்குதானே. இப்ப தொழுகாட்டி என்ன, குழந்தையா இருக்கா, இப்ப தொழுகாட்டி என்ன, சின்ன பிள்ளை டென்த் படிச்சுட்டு இருக்கு, அதுக்கப்புறமா தொழுகட்டும், லீவ் முடிஞ்ச பிறகு தொழுகட்டும், இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி தான் நமக்குள்ள இருக்குல்ல. ஆனா இந்த சம்பவத்தின் மூலமா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இளமை பருவத்துல இஸ்லாத்துடைய தொடர்பு எப்படி இருக்கணும், அப்படி இருந்தா அல்லாஹ் என்னெல்லாம் கிஃப்ட் தருவான் அப்படின்றதுதான் இந்த சம்பவத்துல அல்லாஹ் சொல்றான். சோ எந்த நேரம் நமக்கு மரணம் வரும் அப்படின்றது தெரியாது. இந்த நேரத்தை நம்ம உபயோகப்படுத்தணும். வயசாகிற வரைக்கும் எனக்கு வாழ்வாதாரம் இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சத்தியம் பண்ணி தரல. அப்போ எப்ப வேணா நமக்கு மரணம் வரும், இந்த நாளை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். அதை குறிப்பா அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான். சில இளைஞர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த மன்னனுடைய பேச்சை கேட்கல. ஏன்னா இறைவன் ஒருவன் தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனுக்கு மட்டும்தான் அறுத்து பலியிடணும், வானத்தையும் பூமியும் யாரு படைச்சானோ அவன் தான் எங்களோட இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒருத்தவங்க மட்டும் இல்ல, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சேர்றாங்க. ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ். அந்த இளமை காலத்துல அவங்க என்ன வேணா பண்ணிருக்கலாம், எவ்வளவு பெரிய அனாச்சாரத்திலும் இருக்கலாம், வழிகேட்டுல இருக்கலாம், மன்னனோட பேச்சு கேட்டுட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனா அவங்க என்னோட இறைவனை மட்டும்தான் வணங்குவேன், நீ பேசுறது தப்பு அப்படின்னு எதிர்த்து பேசுறாங்க. அவங்களுக்கு தெரியும் அப்படி எதிர்த்து பேசுனா அந்த மன்னன் வந்து கொடுமைக்கார மன்னன், அவங்களை கொலை பண்ணிடுவாங்க அப்படின்னு. இருந்தாலும் அல்லாவுக்காக அதை செய்யறாங்க. அப்படி அவங்க எதிர்த்து பேசும்போது அவங்கள கொலை செய்யறதுக்காகவோ இல்ல தண்டனை செய்யறதுக்காகவோ அதையும் மென்ஷன் பண்ணல. அந்த மன்னன் என்ன பண்றான் அப்படின்னா அவங்கள வந்து துரத்துறான். இப்ப இந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு குகையை தேடி போறாங்க. நம்ம இந்த குகைக்குள்ள ஒளிஞ்சுக்கலாம், கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம், கொஞ்ச நேரம் தூங்கலாம், அப்புறம் எஞ்சி போய் என்ன நிலைமை அப்படின்றத பார்க்கலாம், நமக்கு அல்லாஹ் வந்து பாதுகாவலனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்கள்ல ஒருத்தவங்க சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி இந்த இளைஞர்கள் போய் குகையில தங்கிறாங்க. இதுல எத்தனை பேரு அப்படின்றத அல்லாஹ் சொல்லல, குர்ஆன்ல வசனங்களை சொல்லி காட்டுறான். அவங்க அஞ்சு பேரா இருக்கலாம், ஏழு பேரா இருக்கலாம், அந்த எண்ணிக்கையை அல்லாஹ்வே அறிகிறவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க கூட ஒரு நாய் இருப்பதாகவும் அல்லாஹ் மென்ஷன் பண்ணி காட்டுறான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்த குகைவாசிகள் அங்க போய் மறைஞ்சிருந்து தூங்கிடுறாங்க. தூங்கிட்டா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல எழுந்து பாக்குறாங்க. எழுந்து பார்த்த உடனே அங்க அந்த குரூப்ல இருக்க ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கிட்ட கொஞ்சம் வெள்ளிக்காயின் இருக்கு, இதை எடுத்துட்டு போங்க, யாராவது ஒருத்தவங்க போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களும் சாப்பாடு வாங்க போறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நம்மளை பத்தி யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணிடாதீங்க, அந்த மன்னன் வந்து கொடுமைக்கார மன்னனா இருக்கான், திரும்பி நம்மளை தேடி துரத்தி வந்துடலாம், சோ இந்த இடத்த பத்தியோ நம்மளை பத்தியோ யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி விடுறாங்க.
இவரும் போய் அந்த வெள்ளி காயினை கடையில கொடுக்குறாரு. கடையில கொடுத்தா அங்க இருக்கவங்க எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. நீங்க எந்த காலத்துல இருந்தீங்க, எந்த காயினை வந்து கொடுக்குறீங்க, இதெல்லாம் வந்து இப்ப யூஸ் பண்ணது இல்ல, இதெல்லாம் ரொம்ப பழைய காலத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணது அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா இருக்கும்போது திரும்ப வந்து அந்த குகைவாசிகள் கிட்ட வர்றாரு. வந்து எ- எவ்வளவு நேரம் நம்ம தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்கும்போது அந்த குர்ஆன் வசனங்களை ரொம்ப அழகா சொல்லி காட்டுறான். நம்ம ஒரு நாள் தூ- தூங்கிருப்போமா, இல்லைன்னா ஒரு அரை நாள் தூங்கிருப்போமா, இல்ல கொஞ்ச நாள் நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிருப்போமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்போ வந்து அந்த குகைவாசிகளுக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விடுறாங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கு, இவ்வளவு வருஷம் நம்ம தூங்கிருந்தோமா? அந்த குர்ஆன் வசனங்களை எல்லாம் சொல்லி காட்டுறான். அவங்கள நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா பயத்தால மிரண்டிருப்பீங்க. ஏன்னா அவங்க வந்து வலப்புறமும் இடப்புறமும் நம்ம வந்து புரட்டிக்கிட்டே இருந்தோம் அந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரி. அவங்க மரணிச்ச நிலையில இருந்தாங்க, ஆனா அவங்க மூவ் ஆயிட்டே இருந்தாங்க. இப்போ முந்நூறு வருட காலங்கள் அவங்கள அல்லாஹ் அங்க தூங்க வச்சான். அதை வந்து குர்ஆன்ல சொல்லி காட்டணும். முந்நூறு வருடம் அதோட சேர்ந்து ஒன்பது வருடங்களும், சோ முன்னூத்தி ஒன்பது வருடங்கள் அந்த இருந்த காலத்தை பற்றி அல்லாஹ்வே அறிவான் அப்படின்னு சொல்றான். சோ எக்ஸாக்டா அப்படின்றது நமக்கு தெரியாது. சோ ஒன்பது வருஷம் அங்க வாழ்ந்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா அல்லாஹ் வந்து இந்த இடத்துல நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை சொல்லித்தரான். என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்காக நம்ம ஒரு விஷயத்த செய்யும் போது அல்லாஹ்வுக்காக எவ்வளவு பெரிய பவரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய எதிர்ப்பா இருந்தாலும், எந்த வயசுல நான் இருந்தாலும் நான் அல்லாஹ்வுக்காக அப்படின்னு ஒரு ஸ்டெப் நான் முன்னாடி எடுத்து வைக்கும் போது எப்படி அல்லாஹ் ப்ரொடெக்ஷனை கொடுப்பான் அப்படின்றது நமக்கு தெரியவே தெரியாது. நிச்சயமா அல்லாஹுடைய உதவி அங்க இருந்து வரும். இந்த குகைவாசிகள் அவங்களுக்கு எவ்வளவு நேரம் தூங்கணும்னே தெரியாது, அந்த அளவு தூங்கியிருக்காங்க. அதே மாதிரிதான் நம்ம கபூர்ல இருக்கக்கூடிய காலமும் சரி, மறுமை காலமும் சரி, எவ்வளவு நேரம் நடக்குதுன்னே தெரியாது. நம்மளுடைய சொர்க்கமும் சரி, அது எட்டர்னிட்டியா இருக்கும். இதெல்லாம் நமக்கு எதுக்காக சொல்லி காட்டுறான் அப்படின்னா, எப்பவுமே அல்லாஹ்வுக்காக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்களுக்கு பாதுகாவலா அல்லாஹ் இருப்பான். அது பார்க்க கஷ்டமானதா இருக்கும், வெளிய இருந்து பார்க்க ரொம்ப பயங்கரமானதா இருக்கும். எப்படி தப்பிக்க போறோமோ, உயிர் போயிருமோ, நம்மளோட மானம் போயிருமோ, நம்மளோட சொத்து போயிருமோ, எல்லாமே போகிற மாதிரிதான் இருக்கும். ஆனா அவங்களுக்கு டைரக்டா அல்லாஹுடைய பாதுகாப்பு வரும் அப்படின்றத சொல்லி காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ். எந்த ஒரு முயற்சியை அல்லாஹ்வுக்காக நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ, எந்த ஒரு காரியத்தை அல்லாஹ்வுக்காக நம்ம ஏற்றுக்கொள்ள விரும்புறோமோ, அப்போ அல்லாஹ் பாதுகாவலனா இருக்கான். எல்லா நபிமார்கள் வரலாற்றையும் நம்ம இதுதான் பார்க்கணும். இந்த இடத்துல நமக்கு என்ன சொல்றான் அப்படின்னா, நம்மளோட ஈமானும் நமக்கான சோதனை. நான் அல்லாஹ் மேல நம்பிக்கை கொண்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டா மட்டும் சொர்க்கத்தை கொடுத்துருவானா? அதையும் அல்லாஹ் கேட்கறான். நீங்க அல்லாஹ் மேல நம்பிக்கை கொண்டதுக்காக மட்டும் எந்த சோதனையும் இல்லாம சொர்க்கத்தை கொடுத்துருவேனா அப்படின்னு அல்லாஹ் கேட்கறான். ஆனா இப்பெல்லாம் நம்ம நம்பிக்கை கொண்டாலே சொர்க்கம் கிடைக்கிற அளவுக்கு தான் நம்மள வச்சிருக்கான்ல. ஏன்னா அந்த அளவு சோதனை நம்ம கொடுக்கல. நபிமார்கள் சஹாபாக்கள் ஃபேஸ் பண்ண அந்த சோதனையை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமா? எந்த அளவு அவங்களுக்கு சோதனை இருந்தது? அவங்களுடைய முதுகுல இரும்பு சீப்பால இழுப்பாங்க, அந்த தோல் பிச்சுட்டு வரும், அந்த அளவு சோதனையை அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணாங்க. ஆனா நம்ம அப்படிலாம் ஃபேஸ் பண்றோமா? இல்ல. சின்ன சின்ன சோதனை. அந்த சின்ன சின்ன சோதனையில அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், அல்லாஹ் என் கூட இருக்கான்ற நம்பிக்கையை மட்டும்தான் வளர்த்துக்க சொல்றான். ஆனா அது கூட நமக்கு கஷ்டமா இருக்குல்ல இப்போலாம்.
எப்ப அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிறோமோ அப்போ அதுக்கான கூலியாக தான் அல்லாஹுடைய பாதுகாப்பும் அல்லாஹுடைய கிஃப்டான ஜன்னாவும் நமக்கு கிடைக்கும். எப்படி குகைவாசிகளை அல்லாஹ் சோதிச்சாங்க, அவங்களோட ஈமான் அவங்களுக்கு சோதனை. அல்லாஹ் நம்பிக்கை கொண்டுதான் அவங்க உள்ளத்தால நான் அல்லாஹ் நம்பிக்கை கொண்டிருக்கேன், இவன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன்னு இருந்திருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமா அல்லாஹ் வந்து கூலி கொடுத்துருப்பான். ஆனா அவன் பேச்சை கேட்க கூடாது, எதிர்த்து நிக்கணும் அப்படின்ற ஒரு தன்மையை அந்த இடத்துல அவங்க செஞ்சாங்க. அப்போ நம்மளும் ஒவ்வொருத்தவங்களும் அல்லாஹ்வுக்காக எதிர்த்து நிக்கணும். யாராக இருந்தாலும், எந்த தகுதியில இருந்தாலும், எந்த தரத்துல இருந்தாலும், அல்லாவா இல்ல இந்த மக்களா அப்படின்னு வரும்போது அல்லாவுக்காக நான் எதிர்த்து நிக்கணும் அப்படின்றத நமக்கு சொல்றோம். என்னோட ஈமான்ல ஏதாவது ஒரு சோதனை வருதா, இந்த இடத்துல நான் வந்து ஒரு தவறான காரியத்துல ஹராமான காரியத்துல ஈடுபட்டு தான் ஆகணும், அப்பதான் என்னோட பிசினஸ் நடக்கும், அப்பதான் என் வாழ்க்கை நடக்கும், அப்பதான் என்னால சர்வை பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும்போது கூட என்னோட ஈமானுக்காக, நான் அல்லாஹ் மேல கொண்ட நம்பிக்கைக்காக நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நான் உறுதி கொள்ளும் போது, அது யாராக இருந்தாலும், அது நம்மளோட பெற்றோரா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், மன்னனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் நம்ம எதிர்த்து நிற்கும் போது அல்லாஹுடைய உதவி நமக்கு இன்ஷா அல்லாஹ் வரும். சோ நம்ம ஒவ்வொரு வாரமும் இதை படிக்கும்போது அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சு படிப்போம். என்னோட ஈமான் எப்படி வலுவா இருக்கணும், என்ன எந்த நிலையிலையும் அல்லாஹ்வுக்காக இருக்கணும் அப்படின்றத நம்ம உணர்ந்து கொள்வோம். அதன்படி நம்ம ஈமான வளர்த்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவி இம்மையிலையும் மறுமையிலும் நிச்சயமா நமக்கு வரும். அந்த உதவியை பெற்றவங்களாக சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.